ஒரு காட்டு பகுதியிலே இந்த திருத்தலம் இருந்தாலும்
நதியிலேருந்து வரைய நாங்கள் இந்த மோட்டார் சைக்கிளோ அல்லது ஒரு வாகனத்திலே வரையில இயக்கச்சி சந்தியை விட அங்கே ஆனகரம் இருக்குல்ல, அந்த பாதையை அதால் தோணி வந்து பாதையிலேருந்து.
ஆணையர் இதுதான் அந்த பாதையினுடைய வளைவில் வந்து நாங்கள் இப்படியே தேவாலயத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
உண்மையானது இயேசு கிறிஸ்துவை உண்மையாகவும் உயிருள்ள பிரசன்னத்தையும்.
இதில் வந்து நண்பர் மதுஜன், அதே மாதிரி எங்களுடைய மருதங்கனியினுடைய எஸ்ஐ அத்துக்குலா ஐயா இருக்கார். குட்டியம்மாவால் கோயில் அப்படியே பேக்ரவுண்டில் இருக்கிறா. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான இடத்தை வந்து உங்களை நான் கூட்டிக் கொண்டு போகிறேன். ஈழத்தில் வந்து மடு மாதா தேவாலயத்துக்கு எவ்வளவு பிரசித்தமும் அந்த அருட்கடாட்சமும் இருக்கோ, பக்தர்களின் எண்ணிக்கையும் இருக்கோ, கிட்டத்தட்ட அதுக்கு இணையான ஒரு பக்தர்கள் தொகையை கொண்ட ஒரு தேவாலயத்துக்கு தான் இன்றைக்கு நான் கூட்டிக் கொண்டு போகிறேன். அது எது என்று சொன்னால் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதிக்கு மத்தியிலே அமைந்திருக்கின்ற ஒரு தேவாலயம் புல்லாவெளி தேவாலயம். அந்த புல்லாவெளி தேவாலயத்துக்கு யாழ்ப்பாணத்தின் குருநகர் மற்றும் யாழ்ப்பாணத்தின் ஏனைய பிரதேசங்களில் இருந்தும் பக்தர்கள் வந்து வருவார்கள். நான் அந்த ஆலயத்துக்கு வந்து ஒரு நிறைய பக்தர்கள் வந்து அங்கே டென்ட் அடித்து அங்கே இருந்து அந்த வழிபாடுகளை மேற்கொண்டு விட்டு செல்வார்கள். அந்த நிகழ்வுகளை தான் நான் காட்ட போகிறேன். நான் இப்போ வந்து கொண்டிருக்கின்ற பாதை எதுன்னு சொன்னால் இயக்கச்சி வீதி. இயக்கச்சியால் வந்து நாங்கள் நேராக வந்தோம்னு சொன்னால் அந்த சுண்டிக்குளத்துக்கு வர பாதையால் ரீச்சா பக்கம் திரும்பாமல் நேராக வந்து கொண்டிருக்க வந்து இப்போ நாங்கள் புல்லாவளிக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். நான் காட்டுறேன், ஒரு வளைவு ஒன்று வரும், அதால் திரும்பினா நேரடியாக அந்த தேவாலயத்துக்கு தான் போகலாம். பாருங்க ரெண்டு பக்கமும் நாங்கள் இப்போ அந்த வளைவு நுழைவாயிலுக்குள்ளால அந்த ஆலயத்தை நோக்கி உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இப்போ இந்த தேவாலயத்தை வந்து அடைஞ்சிட்டேன். புனித புல்லாவளி புனித செபஸ்தியார் தேவாலயத்தின் வருடாந்த திருப்பலி ஒப்பு கொடுப்பில் தான் நான் இப்போ நிற்கிறேன். இங்கே நடக்கிற விஷயங்களை, அந்த பக்தர்களின் உணர்வுகளை, இங்கே நடக்கிற கடைகள், அதே மாதிரி திருவிழாக்கள் எல்லாத்தையும் காட்ட போகிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
ஆலயத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போதான் வேறு வேறு இடங்கள்ல இருந்து பக்தர்கள் வந்து வர தொடங்கி இருக்கிறார்கள். கொஞ்ச நேரம் கழிய நிறைய பக்தர்களை நாங்கள் பார்க்கலாம்.
பெற்றவரே.
தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின்
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். புனித செபஸ்தியார் திருத்தலம் கட்டைக்காட்டு பங்கின் புல்லாவெளி கிராமத்திலே அமைந்திருக்கின்றது. இந்த தேவாலயம் ஒரு பிரபல்யமான ஒரு தேவாலயமாக இருக்கின்றது. ஒரு காட்டு பகுதியிலே இந்த திருத்தலம் இருந்தாலும் பல பக்தர்கள் இங்கு வந்து தங்கி நின்று இறைவனுடைய அருளை நிறைவாக பெற்று புனித செபஸ்தியாருடைய பரிந்துரையை நிறைவாக பெற்று செல்லுகின்ற ஒரு ஆன்மீக தளமாக இருக்கின்றது. இந்த திருத்தலத்திலே பல புதுமைகள் நிகழ்ந்து வருவதை அனுபவித்தவர்கள் அதை பற்றி எங்களிடம் சொல்லி இருக்கின்றார்கள். நாங்களும் எங்களுடைய அனுபவத்திலே புனித செபஸ்தியாருடைய பரிந்துரையினாலே நிறைவான ஆசீர்வாதங்களை மக்கள் பெற்று செல்லுவதை நாங்களும் அனுபவித்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே புனித செபஸ்தியார் வழியாக இந்த இடத்திலே இறைவன் செய்து வருகின்ற எல்லா நன்மைத்தனங்களுக்கும் நன்றி கூறுவதோடு புனித செபஸ்தியாருடைய வல்லமை மிகுந்த பரிந்துரை உங்கள் அனைவருக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் செபித்து நிற்கின்றோம். நன்றி.
இந்த தேவாலயத்துக்கு வந்து காலாகாலமாக வந்து இங்கே டென்ட் அடிச்சிருந்து அந்த ஆதி காலத்திலேருந்து வார ஒரு ஐயாவோடு தான் நான் இப்போ கதைக்க போகிறேன். அவற்றை அனுபவங்களையும் நான் கேட்பேன். இந்த ஐயா தான் கேட்பேன் அவற்றை அனுபவங்களை. ஐயா, எவ்வளோ காலமாக இந்த கோயிலுக்கு வாரியல்?
எங்கள் இந்த குழந்தையிலேருந்து எங்களுக்கு வந்து
சரி, வாரியல். நீங்கள் எந்த இடத்துலேருந்து வாரீங்க?
குருநகர்லேருந்து.
குருநகர், யாழ்ப்பாணம் குருநகர்லேருந்து வாரீங்க. நிறையாக்கள் நான் இதில் கதைச்சேன், குருநகர் பிரதேசத்துலேருந்து வந்திருக்கணும். உங்களோட வாழ்க்கையில் இந்த ஆலயத்துக்கு வந்ததால் நடந்த உங்களோட வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள், அற்புதங்கள் பற்றி எங்களோட பார்வையாளர்களுக்கு சொல்லுங்க.
புதுமகள் அது எத்தனையோ புதுமை இருக்குது, எனக்கு சொல்ல இல்லாமல் இருக்குது.
புதுமையல்
ஆனால்
விசேடமாக ஏதாவது இருக்குமென்னு தானே உண்டு, அதை சொல்லுங்க.
விசேடமாக ஆதியிலேருந்து வரைக்க நாங்கள் இந்த மோட்டார் சைக்கிளோ அல்லது ஒரு வாகனத்திலேயோ வரையில ஜக்கச்சி சந்தியை விட அங்கே ஆனகரம் இருக்குல்ல, அந்த பாதையை அதால் தோணி வந்து பாதையிலேருந்து நடபாதையில் எங்களுக்கு முதியோர் சொன்னது
ம் ம் ஆணையரவு. நீங்கள் குருநகர் கடற்கரைகளால் வந்து அப்படி வாரது, சுற்றி வாரது.
ஆனகரால் வந்து ஜக்கச்சியால் வந்து உள்பாதையால் வந்து தான் நடந்து தான் வாரது.
ம் ம் இந்த கோயிலுக்கு வாரது.
அப்போ எங்கட முதியோர் வந்து அது அந்த அவ சொல்லித்தான் எங்களுக்கு தெரியும்.
உங்களுடைய மூதாதையர் அப்பா. நீங்கள் வாரியல் காலாகாலமாக.
அந்த இதை நாங்கள் இப்பயும் கடைப்பிடிச்சுட்டு இருக்கோம்.
எத்தனை தலைமுறையா வாரியல்? அப்போ 3-4 தலைமுறையா வாரியல்.
இப்போ வந்து வந்து ரெண்டு நாங்கள் ஒரு 5 தலைமுறையை கூடிட்டு இங்கே வந்து சரியாங்க, நடந்து தான் பாருனாங்க. ஜக்கச்சியிலேருந்து வந்தால் எல்லாம் தூக்கி காவிக்கண்டு காலம்புற அதில் இறங்கி திருப்பி அதில் இருந்து 4 மணி பொழுதுக்கு நினைச்சாயோடு இந்த நடபாதையில் முழுக்க மணல் அந்த நடையில் வந்து இங்கே வந்து இந்த காவலைகள் அதுகள் இதுகள் அடைத்து எடுத்து அடைச்சிக்கண்டு தான் நாங்கள் விடுதி கட்டிக்கண்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த உடுப்பு கொண்டாடுறதுக்கு சூக்கேஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பெட்டிகள் அதுகள் கார்ட்போர்ட் பெட்டிகள், மற்றது செருப்பு இல்லை, இந்த கால் மட்டும் இருக்குல்ல, அதைத்தான் காலில் செருப்பாக கட்டிக்கண்டு சூட்டுகளாக நடந்து வந்திருக்கோம்.
அதில் அவன் கார்ட்போர்ட் பெட்டியெல்லாம் வச்சு கொண்டு வர்றது. ம் ம் கங்கு மாட்டேன். ம்
எங்களை நாங்கள் அறிஞ்ச காலத்தில் ஓ புதுமையான அந்த இதில் நாங்கள் சிறிய வயசுலேருந்து எங்களுக்கு அந்த ஒரு 10 இஞ்ச வரணும் போகணும்.
இல்லை, புதுமையான ஆலயம், அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. நிச்சயமா நீங்கள் காலாகாலமாக இங்கே வர வேணும், இந்த அருள் கிடைக்க வேணும்னு பிரார்த்திக்கிறேன்.
ஆமாம்
நன்றி ஐயா.
ஆமாம் சரி.
குடிநீர் வசதி செய்யப்பட்டிருக்குது. இது தற்காலிக டெண்டுகள் அடித்து இங்கே இருக்கி பாருங்க, நிறைய பக்தர்கள். இப்போ வந்து அந்த நற்கருணை ஆராதனை வந்து அந்த பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர் ஜோதிகளால் செய்யப்படுது. அதை பாருங்க, எல்லாரும் எழும்பி நின்று அதுக்கு வணக்கத்தை தெரிவித்து கொண்டிருக்கணும். இங்கால தபையில் அப்ளை பண்ணி கொண்டிருக்கிறார் கபிலன் அண்ணா. ஒரு தங்கச்சி ஒரு ஆள் கீபோர்ட் செய்து கொண்டிருக்கிறா. எல்லா இடமும் ஒரே பக்தி மயமா இருக்கு.
இன்று நற்கருணை நாதனின் உயிருள்ள பிரசன்னத்தில் எம்மை அர்ப்பணித்து வாழ்வளிக்கும் நற்கருணை எனும் மையப் பொருளில் சிந்திக்க ஒரே குடும்பமாய் ஒன்று கூடியுள்ள உங்கள் அனைவரையும் திருத்துவத்தின் பெயரால் வரவேற்கின்றோம். எம் நம்பிக்கை வாழ்வின் ஆணி வேராகவும் ஊட்டமாகவும் வற்றாத ஊற்றாகவும்.
உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும்.
தந்தை வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இதில் வந்து நண்பர் மதுஜன், அதே மாதிரி எங்களுடைய மருதங்கனியினுடைய எஸ்ஐ அத்துக்குலா ஐயா இருக்கார், எங்களை ஓஎஸ்சி மாத்தியா இருக்கார். இந்த ஃபெஸ்டிவல் டியூட்டியில் கடமையில் இருக்கினோம். சின்ன பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்தாங்களுக்கு நிறைய மணிக்கடைகள் இருக்குது, பார்க்கலாம். சும்மா ஒன்றும் வேகமாக காட்டுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து நான் கச்சான் வாங்கி சாப்பிட போகிறேன். வந்த எவ்வளோ கச்சான்? ஒரு சார் 100 ரூபா. சப்பி பார்த்து வாங்கலாம் தானே? நல்லா இருக்கும். ம். சின்ன வயசில் கோயிலுக்கு வர்றது இப்படி ஸ்வீட் ஐட்டம்ஸ் வேண்டி சாப்பிட்றதுக்கும் மணிக்கடை பார்க்குறதுக்கும் தான். ஐஸ்கிரீம் மேனுகளும் நிறைய நிற்கிது பாருங்க. இந்த இடத்த ஒரு பெரிய திருவிழா. ஐயா வந்து கச்சான் வறுக்கிறார் அங்கால. ஐயோ இவங்கட தொல்லை தாங்க முடியலை. அதானே அம்மா? குட்டியம்மா ஒரு ஆள் கோயில் அப்படியே பேக்ரவுண்டில் இருக்கிறா, பிக்கா சாப்பிட்றா. என்ன பேர் ஆளுக்கு? அஞ்சனா. இவட சைஸில் எனக்கு ஒரு மகள் இருக்கிறா, அதிரா. இந்த இடத்த வந்து எங்களோட தம்பியாக்கள் நிற்கிறாங்க. கேட்போம் அவன் அனுபவத்தை. எவ்வளோ காலமாக வாரியல் கோயிலுக்கு?
இப்போ நாங்கள் எவ்வளோ காலம் பிறந்ததுலேருந்து வந்து கொண்டு தான் இருக்கோம். தாய் அம்மா கூட்டிக்கணும் வர.
பிறந்ததுலேருந்து என்ன எப்போ?
2005ல் 5 5 2006 வைங்களே.
2005லேருந்து வாரியல். 20 வருஷமாக போகுது. 20 வருஷமாக வாரியல்.
ம்
எவ்வளோ சொந்த இடம்?
குருநகர்.
குருநகர். பக்தி என்றதை தாண்டி வேறு என்ன என்ன விஷயங்களை ரசிக்க வாரியல்?
என்ன என்ன பக்தி தான், பக்தி தான், வேற என்ன?
பக்தி பக்தி தானே. எல்லாரும் இருக்கா சேர்ந்து ஹாய் சொல்லிவிடுங்க. எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து.
ஹாய் ஹாய்.
ஓகே. அந்த வகையில் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை பார்க்குறாக்கள் வந்து உங்களுக்கு இது தொடர்பான இந்த ஆலயத்தை பார்க்க விரும்பினாக்களோட பகிர்ந்து கொண்டு எங்களோட முயற்சிகளுக்கு ஆதரவு வழங்குங்கோ. நன்றி, வணக்கம்.